இது எனக்கே கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு. பெண்ணை வந்து பெட்ல போட்டு
பெண்ணை பெற்று போட்டு கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரித்தால் தூக்கம் கண்ணை சொக்குமே பழமொழி பாடியிருக்காரு. இந்த தரையில sex பண்ணா கண்டிப்பாக மெத்தையில பொண்ணு படுக்குது.
ம்.
பொண்ணு படுத்தோம் அந்த மெத்த பஞ்சு மாதிரி அந்த ஸ்பிரிங் ஜெயின்னு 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 போயிட்டு வரும். அந்த உறுப்பு அப்பப்போ வெளியே வைக்கிட்டு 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 வந்துடும். ஆண்கள் முட்டி தான் போட்டு இருப்பாங்க. அவர் உறுப்பே பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு எட்டு இன்ச்சு இருந்தா கூட பரவாயில்ல, நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சுங்கிற உறுப்பு உள்ள போய் போய் வராது. ஆனா கட்டில் மேல போய் பாருங்க, அவர் நாலு வாட்டி ஏஞ்சி ஏஞ்சி எகிரி ஒரு ஒரு சவுண்டு தான் வரும். அவர் செய்யறாரோ இல்லையோ அந்த கட்டு செய்யற மாதிரி சவுண்டு வரும்.
தரைக்கும் கட்டிலுக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்குமா?
ஆமா,
ஐயோ, இது கேட்டாவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன மாதிரி இருக்கு?
சார், ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருக்காரு, பெண்ணை வந்து பெட்ல போட்டு
பெண்ணை பெற்று போட்டு
இல்ல பெட்ல போட்டு செஞ்சா நல்லா இருக்குமா, இல்ல தரையில போட்டு செஞ்சா நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. இது எனக்கே கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு.
கட்டில போட்டு பெண்ணை சந்தோஷப்படுத்தணுமா இல்லை தரையில போட்டு சந்தோஷப்படுத்தினா நல்லா இருக்குமா அப்படின்னு கேள்வி.
இல்ல தரையில போட்டு சந்தோஷப்படுத்தணுமான்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமா சார்.
அதாவது அந்த காலத்தில் அந்த காலத்திலலாம் கூரை வீடு, குடிசை வீடு, மெத்த வீடெலாம் கிடையாது.
அந்த காலத்தில் கூரை வீடு, குடிசை வீடு.
அப்பெல்லாம் ராஜா அரண்மனையில் இருப்பாங்க.
ம். ம்.
நம்மளை மாதிரி வந்து ஏழைகள்லாம் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குடிசை வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து காங்கிரீட்லாம் கிடையாது, சிமெண்ட் கிடையாது, ஜல்லி கிடையாது, மணல் கிடையாது.
ம்.
அந்த நேரத்தில் வந்து கட்டுமானம்லாம் கிடையாது. அவரவர் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா குடிசை வாழ்க்கை. மரத்தில் வந்து மரத்தை வெட்டி கூரையை போட்டு அதுதான் இல்லறத்தை பண்ணின்னு வந்தாங்க. அப்போல்லாம் அவங்க இல்லறம் எப்படி இருந்தது தெரியுமா? ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டிக்கு பத்து பிள்ளைகள்.
ம். பத்து பசங்க.
அந்த காலத்தில் நான் சொல்கிறது, எங்கள் அம்மா கூட பிறந்தவங்களே பத்து பேர் இருக்காங்க அந்த காலத்தில் நான் சொல்கிறது.
ம். ம்.
அந்த காலத்தினுடைய கலாச்சாரங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, கட்டில்லாம் கிடையாது, மெத்தெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? தரை தான். ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமாக நல்லா தூங்கணும் அப்படின்னா தரையில் படுத்தா நல்லா தூக்கம் வரும். கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரித்தால் தூக்கம் கண்ணை சொக்குமே, கேள்விப்பட்டுக்கிறோமா? பழமொழி பாடியிருக்காரு, புரியுதா?
ம்.
அது மாதிரி இயற்கையான இதுன்னு பார்த்தீங்கன்னா தரை தான். இந்த தரையில் sex பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல செக்ஸாக இருக்கும். ஆனால் கட்டில் மேல் sex பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு சொல்கிற விளக்கமாக சொல்கிற கேளுங்க. ஒரு மெத்தை, மெத்தையில் பொண்ணு படுக்குது.
சொல்லுங்க. ம்.
பொண்ணு படுத்தோம் இந்த மெத்தை பஞ்சு மாதிரி நல்லா எகிரி எகிரி ஏஞ்சிக்கிற மாதிரி ஸ்ப்ரிங்லாம் செட் பண்ணி மெத்தையை ரெடி பண்ணுறாங்க. இவர் ஏஞ்சி ஏஞ்சி அந்த மனைவிகிட்ட sex பண்ணும்போது அந்த ஸ்ப்ரிங்கை ஜெங்கி ஜெங்கி ஜெங்கின்னு போயிட்டு வரும். போயிட்டு வரும்போது அந்த உறுப்பு அப்பப்போ வெளியே வைக்கிட்டு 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 வந்துடும். என்னம்மா சிரிக்கிற?
நான் சொன்னது புரிஞ்சுது அவனுக்கு?
இல்ல புரியுது.
நடக்கிறத சொல்கிறேமா.
சரி சார்.
கட்டிலே பல விதங்குது. ஹார்டான கட்டில் இருக்குது, மெத்தை இருக்குது, ஸ்மூத்தான மெத்தை இருக்குது, அமுங்குற மெத்தெல்லாம் இருக்குது. அவர் ஏஞ்சி மனைவியை படுக்க வச்சோன்னா மனைவி பாதி உடம்பு அந்த ஸ்பஞ்சில் போய் அப்படியே அழகாக உள்ளே அமிக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போடுவார். sex பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஆண்கள் முட்டி தான் போட்டுருப்பாங்க. முட்டி போடும்போது அவருடைய உடம்பும் பாதி உடம்பும் அதில் போயிடும். அவர் உறுப்பே பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு எட்டு இன்ச்சு இருந்தால் கூட பரவாயில்ல, நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சுங்கிற உறுப்பு உள்ளே போய் போய் வராது. நான் சொன்னது புரிஞ்சுதாம்மா?
இல்ல புரியுது.
அதாவது ஒரு கட்டிலில் இதே தரையில் படுத்தோம் அப்படின்னா அது ஒரு சுகம். தரையில் படுத்து sex பண்ணுறதுன்றது உண்மையாலுமே அது இயற்கை. அது வந்து அந்த காலத்தினுடைய செக்ஸு. அந்த காலத்தில் வந்து இயற்கையான முறையில் ஒரு ஆணும் பெண்ணும் குடிசை வீட்டில் கூரை வீட்டில் அதில் தான் வந்து குடும்பம் பண்ணாங்க. நிறைய பிள்ளைகளை பெற்றாங்க. இந்த கட்டிலில் போய் பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்.
தயவுசெய்து நான் உண்மையை சொல்கிறேன், இந்த மெத்தையில் sex பண்ணாதீங்க. ஏன்னா மெத்தை சூடு, மெத்தை உஷ்ணம், மேலே உள்ள போகிற துணிகள் எல்லாமே பாலித்தீன பைகளால் செய்யப்பட்டது, பிளாஸ்டிக்.
சூடு, உஷ்ணம்.
இதெல்லாம் வந்து உள்ளே பஞ்சு கிஞ்சி வச்சு ஹீட்டாக போட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க.
ம்.
அது வந்து உடம்பு ஹீட்டு. ஹீட்டில் வந்து நீங்கள் வந்து உடலுறவு கொள்ளும் போது பெண்ணுக்கும் ஹீட் ஆகி போயிடும், அவருக்கு ஹீட் ஆகி போயிடும், விந்து உடனே வந்துடும். அதே புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவி தரையில் படுத்து பண்ணி பாருங்கள், ஹீட்டே ஆகாது. ஒரு பெட்ஷீட்டை போட்டு தரையில் பண்ணால் ரொம்ப நேரம் செய்யலாம். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த கமாண்ட் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு கேள்வி.
ம்.
கட்டில் மேல் செய்தால் ரொம்ப நேரம் செய்ய முடியாது, தரையில படுத்தால் ரொம்ப நேரம் செய்யலாம். தயவுசெய்து கட்டிலில் போட்டு மெத்தை போடுறாங்க பாருங்க, மெத்தை ஹீட்டு ஹீட்டு நல்லா அந்த மேலே பார்த்தீங்கன்னா முதுகுலாம் சில பேர் கொப்பளம்லாம் போடும், ரொம்ப ஹீட் ஆகும். காலைல ஏஞ்சினா அவனுக்கு அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அந்த இடத்த விட்டே ஏஞ்சிருக்கவே முடியாது கட்டிலில் படுத்து தூங்கினா. அதே தரையில் படுத்து பாருங்கள், படுத்தோடனே தூக்கம் வந்துடும், காலைல நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஏஞ்சிருப்பாப்புல. நீங்கள் படுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து மெத்தையில் படுத்து மெத்தையில் படுத்து சந்தோஷமாக இருக்கவே முடியல. எனக்கு தான் எனக்கு தெரியும், நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். மெத்தையில் படுக்கும்போது உடம்பு உள்ளே போகும், அவர் முட்டி போடும்போது அவர் காலும் பஞ்சு மெத்தையாக இருந்துச்சுன்னா அவரும் உள்ளே போயிடும். அவர் உறுப்பு சின்னதாக இருந்துச்சுன்னா பெண் உறுப்புக்குள்ளே போகாது. இதே தரையில் போட்டால் பெண் உடம்பும் உள்ளே போகாது, ஆள் ஆண் முட்டி போட்டால் அது முட்டியும் உள்ளே போகாது. அப்போ நல்லா உறுப்பு பெண் உறுப்பில் போய் போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதில் வந்து ஒரு சுகம் பெண்ணுக்கும் உண்டு. தயவுசெய்து நான் சொல்வது தரையில் படுத்து உடலுறவு கொள்வதே கரெக்டானது. கரெக்டா இல்லையா?
கரெக்டு தான்.
கரெக்டு தான்.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா?
பண்ணணுமா? நம்ம நல்லா இருக்கணும்னா கடைபிடிச்சி தான் ஆகணும். பழசை நினச்சி பாருங்கள். பழசை நினைக்கிறவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பழைய காலத்தை நினச்சி பாருங்கள். ஃபுட்டு, உணவு, பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள் அப்படியே நீங்கள் மாற்றி பாருங்களேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதை கலாச்சாரங்கள் மாற்றிட்டீங்க, அட்வான்ஸாக என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் ஆண்களுக்கு ஆண் வலிமை போயிடுது. அதாவது தயவுசெய்து தரையில் படுத்து உடலுறவு கொள்வது சாத்தியமானது, சந்தோஷமானது.
தரைக்கும் கட்டிலுக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்குமா?
ஆமாம்,
ஐயோ! இது கேட்டா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன மாதிரி இருக்குது?
இல்ல இப்படிலாம் கூட இருக்கும்.
மெத்தையில் படுப்பது வந்து சூடுமா?
சூடு.
மெத்தையில் படுத்து சூடு உண்டாகும்.
ஆனா அது யாரும் அது வந்து ஃபாலோ
ரெண்டாவது மெத்தையில் படுக்கும்போது சவுண்டு வேறு வரும், முறுக்கு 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 சவுண்டு வரும்.
என்ன சவுண்டு?
பார்த்துருக்கியா? எப்படிலாம் மா? இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, தோழி இருக்காங்க, நீங்கள் அவங்கள மேரேஜ் பண்ணி வைக்கிறீங்க, முதல் உள்ள அனுப்புறீங்க. உள்ளே வந்து அவர் கட்டில் செய்யும் போது கட்டில் நாலா பக்கமாக பரு பொருள் சவுண்டு வரும், நிம்மதியாகவே இருக்க முடியாது.
சரி ஓகே.
சவுண்ட் இல்லாமல் உடலுறவு கொள்ளணும்.
அனுப்பிதான்.
அப்போ எது சவுண்ட் இல்லாமல் உடலுறவு கொள்ள முடியும்? தரை. தரையில் போய் ஆடுமா? ஆடாது. ஆனால் கட்டில் மேலே போய் பாருங்க, அவர் நாலு வாட்டி ஏஞ்சி ஏஞ்சி எகிரின்னு அந்த கட்டில் போர்டு நெட்டு லூஸ் ஆச்சுன்னா ஒரு ஒரு சவுண்டு தான் வரும். அவர் செய்கிறாரோ இல்லையோ அந்த கட்டு செய்கிற மாதிரி சவுண்டு வரும். என்ன இல்லையா? தரையில் படுத்து என்ஜாய் பண்ணுங்க, உடம்பு வலி இருக்காது, கை கால் அசை இருக்காது, சோர்வு இருக்காது, நல்லா ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கட்டிலில் படுக்கும்போது, மெத்தையில் படுக்கும்போது உஷ்ணம் ஆயிடுது. நான் சொன்னேன், உடம்புலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொப்பளம்லாம் வரும், கை கால்லாம் அசதியாக இருக்கும், இந்த மெத்தையை விட்டு ஏஞ்சிருக்கவே முடியாது. அது மாதிரி ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு தூக்கமாக இருக்கும், புரியுதுங்களா? ஆனால் தரையில் படுத்தீங்கன்னு வச்சுக்க, நல்லா உறக்கம் வரும், ஆரோக்கியம் கிடைக்கும். தரையில் படுத்து உடலுறவு கொள்வதே நியாயமானது, என்னுடைய அட்வைஸ்.
இல்ல இல்ல எனக்கு அந்த டவுட் இருந்துச்சுதான்.
ஏங்க உங்கள் டவுட்டு?
இல்ல இல்ல இத கமெண்ட் படிச்சுட்டு இப்படி எல்லாம் கூட இருக்குமா நானே கேட்கலாம்னு நினைச்சேன்.
உண்மைதான், அவர் கேட்டது நியாயமான கேள்வி.
ம்.
கட்டில் படுத்து உடலுறவு பண்ணால் நல்லா ரொம்ப நேரம் பண்ண முடியுமா? தரையில் படுத்தோம்னா தரையில் படுத்தா ரொம்ப நேரம் பண்ணலாம். கட்டிலில் படுத்தா நான் தான் சொன்னல, முட்டி போடும்போது இப்போ க மெத்தை இருக்குதுமா, மெத்தை வந்து ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு தான் இப்போ மெத்தெல்லாம் ரெடி பண்ணுறாங்க.
ஆனா இப்ப யாரும் அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்களே சார். ம். ம்.
பத்து இன்ச்சு கூட ரெடி பண்ணுறாங்க, பன்னெண்டு ஒரு அடி கூட ரெடி பண்ணுறாங்க.
ம்.
அந்த மெத்தை வந்து பஞ்சு நிறைய வச்சு தானே நல்லா மெத்த மெத்துன்னு வைக்கிறாங்க.
ஆமா.
நீ அது மேலே ஏஞ்சி காலை முட்டி போட்டு போகிறான், புஷ்ஷுன்னு முட்டி உள்ளே போவோம். அது ரெண்டாவது அந்த அம்மா படுத்தாங்கன்னு வச்சுக்க, அந்த அம்மா பாதி உள்ளே போயிடுவாங்க கட்டில் உள்ள மெத்தையில் நல்லா.
ம். ம்.
இவர் அந்த பெண் உறுப்புலாம் எங்கே போயிடும்? அந்த பாதி உள்ளே போயிடும். அப்போ இவர் உறுப்பு மேலே இருக்கும். இதெல்லாம் வந்து சரியான முறையில் ஒரு செட்டப்பாக இருக்காது.
ம்.
இது தரையில் அப்படின்னா எதுவும் உள்ளே போகாது, இது இன்னும் மேலேயே நிற்கும் ஆண்களுக்கு. அப்போ நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் யாராவது கேட்டால் என்ன சொல்லணும்?
தரையில பண்ணுங்க.
தரையில் தரையில் பண்ணக்கூடாதுமா, தரையில் படுத்து பண்ணணும். இதான் தரையில் போய் பண்ண சொல்கிறேன். அது மாதிரி நிறைய ஆண்கள் பண்ணுறாங்கம்மா. நீ சொன்ன கேள்வி தவறான கேள்வி.
இல்ல.
நீங்களே சொல்லுங்க நேயர்களே, தரையில செய்யலாமான்னு கேட்டுச்சு. தரையில மனைவியை படுக்க வச்சு தான் செய்யணும், தரையில செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அது கேட்ட கேள்வி தரையில செய்யலாமா அப்படின்னு கேள்வி. தரையில போய் எப்படி செய்ய முடியும்? தரையில மனைவியை படுக்க வைத்து ஆரோக்கியமான sex பண்ணுங்க நான் சொன்னேன். இந்த பாப்பா சிரிக்குது,
சிரிக்கல, ஆனந்த கண்ணீரே வந்து சிரிச்சு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு.
ஆனந்த கண்ணீர் வந்துச்சான். நேயர்களே தயவு செய்து இது வந்து இயற்கையான ஒரு உடலுறவு தான். அந்த காலத்துலலாம் கட்டில் கிடையாது, மெத்தை கிடையாது. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தரை தான். வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம் மெத்த வீடு, first floor, second floor, third ஃப்ளோர்லாம் கிடையாது, லிஃப்ட்லாம் கிடையாது. புரியுதா? தரை தான். தரைத்தளத்தில் கீழே பெட்ஷீட் போட்டு தலையணை வைத்து உடல் உறவு கொள்வார்கள், அவர் ஆரோக்கியமாக இருந்தார்கள். இப்போ லிஃப்ட்டு, செட்டப்பு, கட்டிலு, மெத்தன் அப்படியே போச்சு. அவங்க லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கு. sex லைஃப் நல்லா இல்லை.
வேற லெவல் சார் இந்த கருத்துக்கள். சத்தியமாக இது இது நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆனாலும் வந்துட்டு நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கட்டில் பெட்டு ஐ மீன் தரை இதுக்கு எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நம்ம doctor கிட்ட நீங்கள் வந்து அவர்கிட்ட கொஸ்டின் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.